Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். திருவள்ளூரில் அமையுமா நான்காவது ரயில் முனையம்? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் சென்ட்ரல், எழும்பூர், தாம்பரம் ஆகிய மூன்று இடங்களில் ரயில் முனையம் அமைந்துள்ளது. இந்த நிலையங்களுக்கு வந்து செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை நாள்தோறும் உயர்ந்து வருகிறது. சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் தினசரி சுமார் ஐந்து லட்சம் பேர் வந்து செல்கின்றனர். பல முக்கிய நகரங்களிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரும் ரயில்கள் பெரம்பூர் தாண்டி உள்ளே வருவதற்கு மிகவும் தாமதமாகிறது. எனவே கூட்ட நெரிசலை குறைக்கவும் சிரமமின்றி சென்னைக்கு வருவதற்கு வசதியாகவும் புதிய ரயில் முனையம் அமைக்க முயற்சி எடுக்கப்பட்டது. இருப்பினும் இட நெருக்கடி மற்றும் நடைமுறை சிக்கல்கள் போன்ற காரணங்களால் அது நிறைவேறவில்லை. இதனிடையே நான்காவது ரயில் முனையம் சென்னை சென்ட்ரலில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பெரம்பூர் அருகே ரூபாய் நானூற்றி இருபத்தி எட்டு கோடி திட்ட மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் அதை தற்போது திருவள்ளூர் அருகே அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இதற்கு காரணம் பெரம்பூர் பகுதி முழுமையாக வளர்ச்சியடைந்த பகுதியாக இருப்பதால் இங்கு போக்குவரத்து நெரிசல் மிக அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் சாலை வழியாக புதிய முனையத்திற்கு பயணிகள் வருவது மிகவும் சிரமத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் பெரம்பூரில் புதிய முனையம் செயல்பாட்டிற்கு வந்தால் அங்கிருந்து புறப்படும் மற்றும் வருகை தரும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் புறநகர் ரயில் பாதைகளை கடந்து சென்று பிரதான எக்ஸ்பிரஸ் பாதையை அடைய வேண்டும். இதனால் புறநகர் ரயில்கள் தாமதமாவதோடு பயணியர் சேவைக்கு பெரும் சிரமம் ஏற்படும். எனவே பெரம்பூரில் புதிய முனையம் அமைப்பதை மாற்றம் செய்ய வேண்டும். இதற்கு மாற்றாக திருவள்ளூர் அருகே ரயில் முனையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட தலைநகரான திருவள்ளூர் நகர மக்களின் பிரதான போக்குவரத்தாக இருப்பது ரயில் போக்குவரத்தாகும். தற்போது திருவள்ளூர் ரயில் நிலையம் வழியாக நாள்தோறும் நூற்றி எண்பது மின்சார ரயில்கள் இயக்கப்படுகிறது. மேலும் இருபத்தி ரெண்டு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்கின்றன. இந்த வழித்தடத்தில் அரக்கோணம், ஆவடி, அம்பத்தூர் போன்ற முக்கிய ரயில் நிலையங்கள் இருக்கின்றன. திருவள்ளூர் ரயில் நிலையத்தை நாளொன்றுக்கு சுமார் ஒரு லட்சம் பயணிகள் பயன்படுத்துகின்றனர். திருவள்ளூர் ரயில் நிலையத்தை N S G two non suburban grade two என்று ரயில்வே நிர்வாகம் தரம் பிரித்துள்ளது. எனவே சென்னை சென்ட்ரல், எழும்பூர், தாம்பரம் ரயில் நிலையங்களுக்கு அடுத்த நிலையில் திருவள்ளூர் ரயில் நிலையம் உள்ளது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் இருந்து தினமும் பல ஆயிரக்கணக்கானோர் இருங்காட்டுக்கோட்டை தொழிற்பேட்டை, ஒரகடம், காக்களூர் தொழிற்பேட்டை பகுதி மற்றும் பெரம்பூர் தொழிற்பேட்டைக்கு சென்று வேலை செய்கின்றனர். ஆகவே இங்கு புதிய முனையம் அமைந்தால் தொழில்துறையினருக்கும் பயணிகளுக்கும் பேருதவியாக இருக்கும். சென்னை சென்ட்ரலில் இருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே கூவம் ஆறு உள்ளதால் ரயில் நிலையத்துக்கு தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும். எதிர்காலத்தில் போக்குவரத்து மையமாக திருவள்ளூர் மாறும்போது இந்த ரயில் நிலையம் பயணிகளுக்கு பேருதவியாக இருக்கும். திருவள்ளூர் அருகே புதிய ரயில் முனையம் அமைக்க திருவள்ளூர் கடம்பத்தூர் இடையே காலி இடம் உள்ளது. மேலும் புதிய சர்வதேச விமான நிலையமும் அமைய உள்ளதால் பெரும்பாலான மக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இதை கருத்தில் கொண்டு இங்கு புதிய முனையம் அமைக்கலாம். மேலும் இந்த வழியாக செல்லும் அனைத்து விரைவு ரயில்களும் திருவள்ளூரில் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் இங்குள்ள பயணிகள் சென்னை சென்ட்ரல் வந்து விரைவு ரயில்களில் பயணம் செய்வதை தவிர்க்க முடியும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் இது குறித்து திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.